Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு ஒன் மினிட் ஸ்டோரியில அலட்சியம் வேண்டாம், அதை பத்தின கதை தான் பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல வந்து ரெண்டு பேர் புதுசா முட்டை கடை வைக்க விரும்பினாங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான முட்டைங்க பக்கத்து ஊர் சந்தையில போயிட்டு வாங்கிட்டு வர்றது மாட்டு வண்டியில கிளம்பி போனாங்க. ரெண்டு பேர் போனாங்க இல்லையா? முதலாவது ஆள் வந்து 10 ரூபாய்க்கு பெட்டி வாங்கினாரு முட்டை வைக்கிறதுக்கு. ரெண்டாவது ஆள் வந்து 10 ரூபாய்க்கு பெட்டியும் 2 ரூபாய் பூட்டும் வாங்கினாரு. இதை பார்த்த முதலாவது மனுஷன் வந்து, இவன் எதுக்கு தேவையில்லாம 2 ரூபாய் வீணாக்கி பூட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான முட்டைங்களை வாங்கிட்டு மாட்டு வண்டியில கிராமத்துக்கு கிளம்புனாங்க. வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. போற வழியில மரத்தடியில மாட்டு வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த ஆத்துல தண்ணி குடிக்க போனாங்க. தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா குரங்குங்க பூட்டு போடாத பெட்டியை திறந்து முட்டைங்களை எடுத்து வீசி நாசம் பண்ணிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் குரங்குகளை விரட்டி வண்டி பார்த்தப்ப பூட்டு போட்ட பெட்டியில இருந்த முட்டைங்க பத்திரமா இருந்துச்சு. பூட்டு போடாத பெட்டியில இருந்த பாதி முட்டைங்க உடைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த முதலாவது மனுஷன் வந்து, ஒரு சின்ன பூட்டு போட்டிருந்தா நம்மளும் முட்டையை காப்பாத்திருக்கலாமே, பத்திரமா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டான்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சின்ன விஷயம்தான், ஆனா நம்ம எல்லாத்துலயுமே கவனமா இருந்தா நம்ம இழப்ப சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இந்த கதையோட சுருக்கம். எப்பயுமே அலட்சியமா எதுலயுமே இருக்காதீங்க, கவனமா இருங்க. Keep supporting my channel. Happy listening. Bye.